Hi hello welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்கிற கொழுமம் ஆற்றுக்கு தான் குளிக்க போகிறோம். எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு குட்டி யானை இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு இது எங்கள் அண்ணா, அவங்க தான் வண்டி ஓட்ட போகிறாங்க. அதை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கொழுமம் ஆற்றுக்கு குளிக்க போனோம். மதியம் டைம் போனோம், ஒரு ரெண்டரை இருக்கும். செம வெயில் அந்த டைமில். இந்த வெயிலில் போய் குளித்தா நல்லா இருக்கும்ன்ட்டு யார் யாரெல்லாம் போனோன்னா, நான், எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், அவங்க பசங்க, அக்கா, அக்கா பசங்க, பக்கத்து வீட்டு அக்கா, அவங்க பசங்க எல்லாருமே இந்த வந்து குட்டி யானையில் போனோம். குட்டி யானையில் போன அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்குதுன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரிலாம் போனால் கொஞ்சம் கூச்சப்படுவேன், வெக்கமாக இருக்கும் போகிறதுக்கு. ஆனால் இப்போ கல்யாணம் முடிஞ்ச பிறகு வெக்கத்தெல்லாம் பார்க்குறதில்ல. யார் பார்த்தா என்ன, யார் சிரித்தா என்னன்ட்டு நம்ம பாட்டுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது. வீடியோக்கெலாம் வரமாட்டேன்னு சொன்னாங்க எங்கள் அம்மாலாம். அப்புறம் இது வீடியோ நான் எடுத்துகிட்டேன். எங்கள் அக்காலாம் வீடியோ எடுத்துட்டா என்னெல்லாம் போட்டு விடாத அப்படின்ட்டு ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருப்பாள். நான் அதனால் அவங்களெல்லாம் லைட்டாக தான் கவர் பண்ணியிருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஜாலியாக அந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் போயிட்டுருந்தோம். இந்த அப்புறம் வண்டியில் வந்து எந்தி நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் போனதும் கொஞ்சம் எந்தி நின்னோம். ஏன்னா அப்படியே எந்தி நின்னா போலீஸ் பிடிக்குமா. அப்புறம் அந்த கொழுமம் ஆற்றுக்கு ரீச் ஆகிட்டோம். இதுதான் அந்த கோயில் பக்கத்தில் அங்கே தள்ளி போனால் தான் அந்த ஆறு இருக்குது. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். நல்லா பாறை பாறையாக இருந்துச்சு, நல்லா மண்ணாக கிடந்துச்சு. மழை டைமில் தண்ணி வந்து அதிகமாக போகும் போல். ஆனால் இப்போ நாங்கள் போகும்போது தண்ணி வந்து அந்த அளவுக்கு இல்லை, ஒரு முட்டி அளவு தான் தண்ணியே இருந்துச்சு. குழந்தைகள்லாம் நல்லா குளிக்கலாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா ஆறு தண்ணி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் இந்த வெயிலுக்கு குளித்தா ரொம்ப ஜாலியாக இருக்கும்ன்ட்டு நாங்கள் வந்து எல்லோரும் போய் உள்ளே இறங்கியாச்சு. இறங்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நல்லா உள்ளே இறங்கி போய் ஆட்டம் போட்டாச்சு, சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் குளிக்க ஆரம்பித்தாச்சு. நாங்கள் வந்து ஆட்கள்லாம் இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் தள்ளி தான் இருந்து குளித்தோம். அந்த பக்கம் வந்து கொஞ்சம் ஆட்களாக இருந்துச்சு. திருப்பி நம்ம கொஞ்ச நேரம் கழித்து அங்கே போகலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பக்கமாக குளிச்சுட்டு இருந்தோம். அங்கே வந்து தண்ணி இப்படியே வந்துகிட்டே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இடுப்பு அளவுக்கு தான் தண்ணியே இருந்துச்சு. எனக்கெலாம் வந்து அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு தண்ணி. குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா ஜாலியாக குளி குளிப்பாட்டி விட்டுருந்தாங்க. உள்ளே பாறை பாறையாலாம் நிறைய இருந்துச்சு. வர வர ஆட்கள் வந்து நிறையாவும் வந்துக்கிட்டே இருந்தாங்க. நிறைய பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு தண்ணி எப்படி ஓடிக்கிட்டே இருக்குன்ட்டு. நல்லா வந்து இயற்கை சூப்பராக ஒரு இயற்கை காட்சியாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் தள்ளி போய் குளித்தோம். அங்கே வந்து பாறை மாதிரி இருந்துச்சு. இதில் தான் சூப்பராக இருந்துச்சு இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு. எல்லோரும் படுத்துக்கிட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. கீழே நல்லா பாறை மாதிரி தண்ணி. எங்கள் அண்ணையெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருந்தாங்க. சூப்பராக தண்ணி ஓடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. தண்ணி அப்படி போயிட்டு இழுத்து இழுத்துச்சு, தண்ணி அப்படியே இழுத்துச்சு. எல்லோரும் பசங்கள்லாம் நல்லா படுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு உள்ளே அப்படியே ஸ்விம்மிங் பூலில் படுத்து கிடந்த மாதிரி இருந்து ஃபீல் ஆச்சு. எங்கள் அண்ணன் இருக்கிறனால அந்த இடத்துல தண்ணி ரொம்ப இழுத்துச்சு, நல்லா இழுத்துச்சு. கீழே அப்படி பாறை பாறை மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா உட்கார்றதுக்கு நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி குளித்த அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வெயிலும் மதிய வெயிலாக உள்ளேருந்து எந்திரிக்கவே மனசு வரல. எல்லோரும் வாங்க வாங்கன்னு சீக்கிரம் கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே அவ்வளோ அழகாக படுத்திருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. எந்திரிக்கவே மனசு இல்லைன்னா பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எங்கள் அண்ணனுக்குலாம் தண்ணி நல்லா இழுத்துட்டே போச்சு. அவன் நல்லா என்ஜாய் பண்ணி பாட்டு படித்து சூப்பராக குளிச்சுருந்தான். அப்புறம் நானும் கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் நானும் போய் நல்லா குளித்து என்ஜாய் பண்ணேன். பசங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் குளிச்சுட்டு சரி கிளம்பலான்ட்டு வர்ற வழியில் அந்த சிப்பிலாம் நிறைய கிடந்துச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன சிப்பிலாம் நிறைய கிடந்துச்சு. அதெல்லாம் பறக்கிட்டு இருந்தோம், பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் எல்லோரும் கிளம்பியாச்சு. கார் அங்கே அந்த கோயில் பக்கத்தில் தான் காரை விட்டுட்டு வந்தோம். திருப்பி எல்லாருமே போய் ட்ரெஸ்ஸெல்லாம் எதுவுமே நாங்கள் கொண்டு வரல. அதோட இப்படி வந்துட்டோம். நல்லா காஞ்சிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் நல்லா காஞ்சிட்டு திருப்பி வந்து லாரியில் எல்லோரும் ஏறியாச்சு. ஏறிட்டு தலைலாம் நாங்கள் அதில் வண்டியில் வரும்போதே தலைலாம் நல்லா காஞ்சிட்டு சூப்பராக இருந்துச்சு. பின்னாடி ஒரு வண்டி வருது பாருங்கள், அது எங்கள் எங்களையே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துச்சு. இப்படி கும்பலாக வண்டியில் போகிறதே பார்த்துருக்க மாட்டாங்க போல். அதனால் எங்களையே ஃபாலோ பண்ணிவிட்டு பார்த்துட்டே வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் சிரித்து பேசி நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தோம். எல்லாருமே டயர்டாயிட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு ஆறு மணி ஆறரை ஆயிட்டு. இந்த பிள்ளைங்கள்லாம் ஐஸ்கிரீம் வேணும்ன்ட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி ஏதாவது கடையில் நிப்பாட்டலாம், ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு போகலான்னு பார்த்தா ஒரு கடையுமே இல்லை, எல்லாமே க்ளோஸாக இருந்துச்சு. திருப்பி ஒரு கடையில் போய் பார்த்தோம். அங்கே நாங்கள் போய் பார்க்கும்போது ஐஸ்கிரீமே இல்லை, எல்லாம் காலி ஆயிட்டுன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வீட்டுக்கு வண்டியை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Bye friends.